சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி கட்சிகள் முந்துகிறது, வெற்றி யாருக்கு, வெளியான இரண்டாயிரத்தி இருபத்தாறின் சிறப்பு கருத்து கணிப்புகள். இந்த காணொலி பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான காணொலி என்பதால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான்கு நிமிடங்கள் இந்த வீடியோ வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த முதல்வராக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் ஆட்சியை பிடிக்கப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அதிமுக மற்றும் திமுக அப்படின்னு சொல்லிட்டு இரு வலுவாய்ந்த கட்சிகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா களத்தில் இருந்தது. அதனால் இவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மாறி மாறி ஆட்சி பிடிச்சிருந்தாங்க. ஒன்று ஒரு தடவை வந்து அதிமுக ஜெயிச்சா இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிக்கும். இந்த இரு கட்சிகள் தான் பார்த்தீங்கன்னா வலுவாய்ந்த கட்சியாக தமிழ்நாட்டில் வந்து இருந்துட்டு வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அதையெல்லாம் தலைகீழாக வந்து புரட்டி போட்டிருக்கிறது தற்பொழுது வந்திருக்கக்கூடிய தவெக. தவெக வந்து தற்பொழுது புதியதாக அரசியல் காலத்துக்கு வந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா அரசியல் நோக்கம் எதுவும் இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தமிழகத்தில் வந்து குறிப்பாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யார் வெல்ல போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு கருத்து கணிப்பானது வெளியானது. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக் என்னன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக வழக்கம் போல் இருப்பது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா தவெக நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக விட பார்த்தீங்கன்னா முன்னிலையில் இருப்பதாக வந்து தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டதில் அதாவது திமுகவிற்கு தொண்ணூறு இடங்களும் நம்முடைய தவெகவுக்கு எழுபது இடங்களும் அதிமுக பாமா பாஜக கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது இடங்களும் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு வெளியானது. ஆனால் பார்த்தீங்கன்னா முழுமையான கருத்து கணிப்பு கிடையாது அது, சரிங்களா? தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரத்தான் கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா தவெக முன்னிலையில் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்த அரசியல் களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தவெக உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெற்றி பெறுமா அப்படின்றதுல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருந்தாலும் இந்த அரசியல் களத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தையும் பாதகத்தையும் உண்டாக்க போகிறது. அதாவது குறிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் முனை தேர்தலாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வாக்குகள் நாலா பக்கமும் வந்து சிதறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் யாரை இந்த தடவை ஆதரிக்க போகிறாங்க? ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, யாருமே வந்து நல்லது செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை, புதியதாக யாருன்னா வரட்டுமே, அவங்களாவது ஏதாவது செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் புதியதாக தேர்ந்தெடுக்கிறதுல வந்து மக்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதத்துக்கு மேல் ஆதரவு கொடுப்பதால பார்த்தீங்கன்னா தாவேக்காவிற்கு இந்த வாக்குகள்லாம் செதறும் செல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தவெக வந்து வெற்றி பெறுமா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான அரசியல் விமர்சனங்கள் சொல்கிறார்கள். முழுமையான கருத்து கணிப்பு எப்போ வெளியாகிறதோ அப்போ வந்து முழுமையான தகவல் மக்கள் அனைவருக்குமே தெரிந்துவிடும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுடைய வாக்கு யாருக்கு போடுவீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.